நற்பவி ஆன்மீக யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் நற்பவி அருணின் இனிமையான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சி பலனில் thulam ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான். thulam ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நடந்துக்கக்கூடியவங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே சென்டிமெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இடமே அவங்ககிட்ட கிடையாது. ஆனால் நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குன்னு பிரத்யேகமாக ஒரு இடத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து வச்சிருக்கக்கூடியவங்க தான் இந்த thulam ராசிக்காரங்க. இப்போ சத்துருஸ்தானத்தில் சனி பகவான் வரும் பொழுது எதிரிகளை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களை கண்டு பயப்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள், அப்போ எதிரியை வந்து வெல்லக்கூடிய ஒரு காலகட்டங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த thulam ராசிக்கு உண்டு அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே வேலையாட்களால் வந்து பார்த்திங்கன்னா சில பல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி தோன்றி மறைவதற்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு உள்ளதுங்க. ரொம்ப நாளாக நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு காரியம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு ஆண்டாக வந்து பார்த்திங்கன்னா இது அமையும். டீனேஜ் வயசில் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காதல் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம். மாணவ மாணவிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மதிப்பெண்ணில் கொஞ்சம் குறையக்கூடியதோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் வந்து ஒரு ஆர்வம் அப்படின்ற மாதிரி குறையக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். அப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னா அதிகாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எழுந்து படிக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்ட் டைம் ஜாப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா போகக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவும் இப்போ அமையும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு மாற்றம் அப்படின்ற மாதிரி உருவாகக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இந்த சனி பெயர்ச்சியில் நடக்குங்க. சார் வெளிநாடு பயணங்கள் இல்லை வெளியூர் பயணங்கள் அப்படின்ற மாதிரி போகலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்ற மாதிரி உண்டு. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதம் அப்படின்ற மாதிரி ஆனாலுமே விடாத முயற்சியால் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஸ்வரூப வெற்றி அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி. thulam ராசிக்கு பரிகாரம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ருண ரோக சத்ருஸ்தானத்திற்கு, அதாவது நோய் சம்பந்தமான ஸ்தானத்துக்கு சனி பகவான் வரும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா குணமாகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக தான் மாறும். அப்போது நோயை வந்து பார்த்திங்கன்னா தீர்வதற்கு எங்கே சார் எந்த கோயில் சார் போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சேலத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு கோட்டை மாரியம்மன் கோயில், மிக பழமையான கோயில் இது. நோய் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தீர்வு அப்படின்ற மாதிரி உண்டு. அதே போல் கண் சம்பந்தமான நோயோ இல்லை உடல் சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா கோட்டை மாரியம்மனுக்கு உங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் போயிட்டு பிரார்த்தனை அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு வரும்பொழுது இந்த சனி பெயர்ச்சியில் சத்ருஸ்தானத்திற்கு ரோகஸ்தானத்திற்கு சனி பகவான் வரும் பொழுது உங்களுக்கு இதிலிருந்து ஒரு தீர்வு ஒரு விடுதலை அப்படின்ற மாதிரி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாங்க.